gujarat மதுவிலக்கும் தமிழ்நாட்டின் டாஸ்மாக்கும் அதிகம் அறியப்படாத தகவல்கள். இந்தியாவின் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட மாநிலமாக gujarat அறியப்படுகிறது. இதற்காக பாஜக அரசையும் மோடியையும் பலரும் பாராட்டி வந்துள்ளனர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கூட ஒருமுறை gujarat தில் நடைபெற்ற கள்ளழகர் திரைப்பட ஷூட்டிங்கிற்கு சென்றபோது அங்கு மது தடை செய்யப்பட்டதை அறிந்து வியந்து போனதாக மோடியை பாராட்டினார். அப்போது பாஜகவுடன் அவர் கூட்டணியில் இருந்தார். gujarat தில் மதுவை தடை செய்தது பாஜக என்றும் சிலர் மோடி என்றும் வாட்ஸ்அப்களில் செய்தி பரப்பியதும் பார்க்க முடிகிறது. இது குறித்து சுருக்கமாக பார்க்கலாம். gujarat தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டே மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டுவிட்டது. அதற்கு இருபது ஆண்டுகளுக்கு பிறகுதான் பாஜக உதயமானது. மதுவிலக்கை அமல்படுத்திய கட்சி காங்கிரஸ். மகாத்மா காந்திக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவர் பிறந்த மண்ணான gujarat தில் மதுவிற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த தடை இப்போது வரை நீடித்து வருகிறது. அதே நேரம் கள்ளச்சாராயத்தால் பிற மாநிலங்கள் போல gujarat திலும் பல உயிரிழப்புகள் அவ்வப்போது நிகழ்ந்து வருகின்றன. குறிப்பாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை இருபத்தைந்தாம் தேதி gujarat தில் அகமதாபாத், போடட் உள்ளிட்ட மாவட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மெத்தனால் கலந்த விஷ சாராயம் அருந்தினர். இதில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். அப்போது gujarat முதலமைச்சராக இருந்தவர் narendra modi. கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க சிறப்பு போலீஸ் படை ஒன்று செயல்பட்டு வந்தது. இந்நிலையில் ஆள் பற்றாக்குறையை காரணம் காட்டி இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அந்த படையை கலைக்க உத்தரவிட்டார் மோடி. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பெக்ராம்புராவில் மீண்டும் கள்ளச்சாராய விற்பனை தலை தூக்கியது. இதில் பலர் விஷம் கலந்த சாராயத்தை அருந்தி கொத்து கொத்தாக உயிரிழக்க தொடங்கினர். படிப்படியாக பலி எண்ணிக்கை நூற்றி ஐம்பதாக உயர்ந்தது. கள்ளச்சாராய பலிகளுக்கு பொறுப்பேற்று முதலமைச்சராக இருந்த narendra modi பதவி விலக வேண்டும் என்றும் ஒட்டுமொத்த கள்ளச்சாராய நெட்வொர்க்கையும் இயக்குபவர் ராசிக் பாராமர் என்ற பாஜக கவுன்சிலர் தான் என்றும் காங்கிரஸ் தலைவர் சக்தி சிங் கோகில் சட்டப்பேரவையில் புகார் எழுப்பினார். இதனையடுத்து gujarat போலீஸ் ஆயிரக்கணக்கான இடங்களில் ரெய்டு நடத்தியதோடு இனி கள்ளச்சாராயம் விற்பனை செய்வது தெரிந்தால் மரண தண்டனை விதிக்கப்படும் என அறிவித்தது. நூற்று ஐம்பது பேரை பலிகொண்ட இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான வினோத் சவுகான் என்பவர் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. gujarat தில் தற்போது வரை கள்ளச்சாராய மரணங்கள் அவ்வப்போது தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்றன. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் அகமதாபாத் உள்ளிட்ட இடங்களில் கள்ளச்சாராயம் அருந்திய தொன்னூற்றி ஏழு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அப்போதைய மெட்ராஸ் மாகாண காங்கிரஸ் முதலமைச்சர் ராஜாஜி மதுவிலக்கை கொண்டு வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது அரக் மற்றும் பனங்கள் விற்பனைக்கு அப்போதைய முதலமைச்சர் மு கருணாநிதி அனுமதி வழங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் MGR டாஸ்மாக் என்ற பெயரில் மது விற்பனை நிறுவனத்தை தொடங்கினார்.
டாஸ்மாக் மட்டுமே மொத்த மது விற்பனை செய்யும் உரிமை பெற்ற நிறுவனமாக இருந்தது. ஆரம்பத்தில் தனியார்களுக்கு கடைகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போது அரசே நேரடியாக மதுக்கடைகளை நடத்தி வருகிறது. கள்ளச்சாராயம் என்பது கட்டுப்படுத்த முடியாத ஒன்றாக இருந்தாலும் அதனை காரணம் காட்டி அரசே டாஸ்மாக் உள்ளிட்ட பெயர்களில் மதுக்கடைகளை திறப்பதும் தீர்வல்ல. டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படும் லைசன்ஸ் வழங்கப்பட்ட சாராயத்தாலும் பல்வேறு நோய்கள் ஏற்பட்டு மக்கள் உயிரிழந்து வருவது குறிப்பிடத்தக்கது.